கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் எழுதின அந்த லூக்காவை பற்றி உங்கள் மத்தியிலே ஒரு சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகிறேன். இந்த லூக்கா சீரியா நாட்டிலுள்ள அந்தியோகியாவை சேர்ந்தவர் என்பது அநேக வரலாற்று ஆசிரியருடைய கருத்தாக இருக்கிறது. இந்த லூக்கா யார் என்று சொன்னால், இவர் ஒரு மருத்துவர். இதை வேதமே நமக்கு போதிக்கிறது. கொலோசெயர் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிப்பீர்களானால் அங்கே லூக்கா முருத்து மருத்துவர் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த லூக்கா வெறும் மருத்துவராக மட்டும்தான் இருந்தாரா அப்படி என்று சொன்னால் இல்லை. இவர் பவுலோடு கூட மழையிலும் வெயிலும் வெயிலிலும் கூட அநேக கஷ்டங்கள் மத்தியிலே ஊழியத்தை செய்தவர். அது மாத்திரமல்ல, பவுல் கஷ்டப்படும் பொழுதும் ஊழியத்தின் பாரத்தை சுமந்து கொண்டிருந்த பொழுதும் அவரோடு கூட இருந்த ஒரு உடன் வேலையாளாக இருந்தார் என்பதை குறித்து பவுல் பிலமோனுக்கு நிருபத்தில் இருபத்தி நான்காவது வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பவுல் மிக தெளிவாக நேர்த்தியாக கிறிஸ்துவின் பிறப்பையும் அவருடைய ஊழியத்தையும் அவருடைய பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டதையும் குறித்து மிக தெளிவாக இரண்டு நிருபங்களை எழுதியிருக்கிறார். ஆனால் இவர் ஒரு யூத கிறிஸ்தவர் அல்ல. இவர் ஒரு புறஜாதியிலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு நபராக இருக்கிறார். இந்த லூக்கா எதற்காக இந்த புஸ்தகத்தை எழுதினார்? நாம் இவரிடத்திலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நபர் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சத்தியத்தை, அதாவது ஆண்டவர் பிற ஊழியர்கள் மூலமாக கற்றுக் கொடுத்த சத்தியத்தை இன்னும் ஆழமாக ஆராய்ந்து பார்த்து எப்படியாகிலும் மற்ற ஜனங்களும் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பெரிய வாஞ்சியோடு கூட அதை தியோப்பிலுவுக்கு எழுதினதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நாம் இதிலிருந்து ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அநேக நாட்களாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், யூடியூப் வாயிலாக கேட்கிறோம், நேரடியாக ஆலயத்தில் சென்று கேட்கிறோம். ஆனால் நாம் அந்த சத்தியத்தை பகிர்ந்து கொண்டது உண்டா? ஆனால் அந்த லூக்கா எப்படியாகிலும் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் பவுலோடு இருந்த பொழுது எவ்வளவு ஒரு ஒரு பிஸியான ஒரு ஊழியக்காராக இருந்திருப்பார். அப்படிப்பட்ட சூழலிலும் கூட, அந்த இக்கட்டான சூழலிலும் தியோப்பிலுவுக்கு அவர் கடிதத்தை எழுதுவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த பிஸியான உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நமக்கென்று ஆண்டவர் கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப், ட்விட்டர், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் இதில் எல்லாவற்றிலும் நாம் எதையோ பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஏதாகில் ஒரு வகையிலாகிலும் என் உறவுகள், என்னுடைய சொந்தங்கள், எனக்கு தெரிந்தவர்கள் என்று சொல்லி யாருக்காகிலும் ஏதாவது ஒரு சில வசனத்தை அனுப்பினால் என்ன என்று சொல்லி என்றாவது நம் ஜெபத்தோடு அதை செய்தது உண்டா?
அப்படியானால் இந்த கடைசி நாட்களிலே நாம் கர்த்தருக்காக நாம் வைத்திருக்கிற இந்த இந்த டெக்னாலஜி உலகத்திலே நாம் ஏதாயிலும் ஆண்டவருக்கு இந்த செல்போனை பயன்படுத்தி, நாம் வைத்திருக்கிற இந்த லேப்டாப்பை பயன்படுத்தி கர்த்தருக்கென்று ஏதாயிலும் ஒரு சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கலாமே. இந்த லூக்கா எப்படி கடிதத்தை எழுதுவதற்கு தன் இருதயத்தில் தூண்டப்பட்டாரோ அதுபோல நாமும் கூட நம் உறவுகள், நம்முடைய இனங்கள் தேவனை அறிவதற்காக அந்த கருவிகளை பயன்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Kontaan.